இன்றைக்கி எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வயலுக்கு வந்திருக்கேன். வயலில் வந்து கரும்பு தோட்டத்து பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குது. அதில் தான் கொஞ்சம் காய் காய்ச்சிருக்கு. அதில் பழுத்து பழம்லாம் விழுக ஆரம்பிச்சிருக்கு. அதை பழுத்து தான் பெருக்கிட்டு இருக்கேன். ஆடி மாதத்தில் வேப்பமரம் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மரத்தில் எதிர்பார்த்ததை விட இந்த வருஷம் கம்மியாக தான் காய் காய்ச்சிருந்துச்சு. மரத்துலேருந்து பழமாக தான் விழுவும் பார்த்துருப்பீங்க. முத்தாக விழுந்திருக்கு பார்த்தீங்களா? மைனா கிளிலாம் சாப்பிட்டு போட்டதில் தான் இந்த முத்தா விழுந்திருக்கு. இந்த பறவைனால நம்மளுக்கு ஒரு நன்மை தான், முத்தாவே கிடச்சிருச்சு. வேப்ப முத்தெல்லாம் நிறையா சேகரித்ததுக்கப்புறம் கடையில் கொடுத்து எண்ணெய் வாங்கிக்கிறோம். இல்லாட்டி நாங்களாவே எண்ணெய் ஆட்டிக்கிடுவோம். எங்கள் வீட்டில் எப்போதுமே வேப்பெண்ணெய் இருக்கும். எது அப்படின்னா அது நம்ம தோட்டத்துக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு போகிறோம், கால் கை கடுக்கும், அப்போ நைட்டில் தேய்ச்சிட்டு படுத்துக்கலாம். அதே மாதிரி தலையிலையும் தேய்ச்சாலும் பூச்சி வெட்டும் வராது, முடி நல்லா வளரும். கை குழந்தைய வச்சுருக்கவங்களுக்குலாம் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். கை குழந்தைங்களாம் எப்போதுமே நை நைன்னு அழுதுகிட்டே இருப்பாங்க. எதுக்கு அழுகுறனே தெரியாது. பசிக்கு அழுகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த குண்டி பூச்சி கடிச்சு அழுதுகிட்ருக்கும். அழுகையில் அந்த வேப்பெண்ணெயை தொட்டு வச்சோம்னா குழந்தை அழுகுறத நிப்பாட்டிடும். நாங்களும் வாரத்தில் ஒரு நாள் வேப்பெண்ணெய் தேய்ச்சி தான் தலைக்கு குளிப்போம். அப்புறம் என்ன, போகிற போக்கில் மறக்காமல் அதை லைக் பண்ணி தட்டிட்டு போங்க.